ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு boiled icing எப்படி செய்கிறதுன்னு சொல்லி செய்து காட்ட போகிறேன். இதுதான் அந்த boiled icing கிறீம். அதுக்கு தேவையானது நாலு முட்டை, இருநூற்றி ஐம்பது கிராம் சீனி, அதை ரெண்டாக பிரித்து நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தஞ்சி ரெண்டு பவுலில் வச்சுருக்கிறேன். அறுபது மில்லி லிட்டர் தண்ணி, இவ்வளோ தான் தேவை. முதல்ல நாலு முட்டை என்ற வெள்ளைக்கருவையும் எடுக்க வேணும். அந்த வெள்ளைக்கருவை மீடியத்தில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அடிக்க வேணும். பிறகு அந்த நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சீனி உள்ள அந்த ஒரு பவுல் சீனியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் சீனியாக போட்டு போட்டு அந்த சீனி ஃபுல்லாக அடித்து முடிக்கணும். நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சீனி தான் இதுக்குள்ளே அடிக்கிறது. மற்ற நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சீனி நான் சுகர் சிரப் செய்ய போகிறேன். இது அடித்து முடிகிற கட்டத்தில் வனிலாவை சேர்த்து சேர்த்து அதையும் சேர்த்து அடிக்க வேணும். இது ஒரு பக்கம் அப்படியே அடித்து கொண்டிருக்க ஒரு பாத்திரத்தில் மற்ற பவுலில் இருந்த நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சீனியை போட்டு அந்த அறுபது மில்லி லிட்டர் தண்ணியையும் விட்டு அடுப்பில் மீடியத்தில் வச்சு ஒரு பன்னெண்டு நிமிஷம் அதை கொதிக்க வைக்க வேணும். இது இப்படியே கொதித்து அந்த பன்னெண்டு நிமிஷம் முடிகிற அளவில் பபிள்ஸ் மாதிரி வரும் இந்த சுகர் சிரப். அதை எடுத்து அப்படியே அந்த ஹீட்டோடையே மெஷின் அடித்து கொண்டு இருக்கக்குள்ளேயே அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அந்த சுகர் சிரப் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அடித்து முடிக்கணும்.
இதுதான் boiled icing cream. Butter cream icing நாங்கள் அடிக்கிறது வழமையாக எல்லோரும் அதைத்தான் அடித்து கேக்குக்கு பூசுறது. இது அந்த பட்டர் க்ரீம் ஐசிங்கை விட இந்த க்ரீம் கேக்குக்கு மேலே பூசைக்குள்ளே நல்ல க்ளீனாக இருக்கும், பூசவும் ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் பட்டர் க்ரீம் ஐசிங் தான் இந்த பாயில்டு ஐசிங் க்ரீமை விட டேஸ்ட் கூட. இது அவ்வளோத்துக்கு அதுன்ற டேஸ்ட்டுக்கு இது வராது. நாங்கள் கேக் செய்யக்குள்ளே ரெண்டு கேக் மேலே மேலே அடுக்கி செய்யக்குள்ளே ஒரு கேக்குக்கு மேலே பட்டர் க்ரீமை பூசிட்டு திருப்பி மற்ற கேக்கை வச்சு அதுக்கு மேலே வடிவுக்காக இந்த க்ரீம் இந்த பாயில்டு ஐசிங்கை நாங்கள் பூசி கேக் செய்யலாம். பார்க்கவும் வடிவாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் செய்ய. அதோட இந்த க்ரீம் டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்குமென்று சொல்லி சொன்னால் இதிலேயே செய்யலாம், ஒவ்வொருத்தட்ட விருப்பம். பாயில்டு ஐசிங் அடித்து முடித்தாச்சு. அந்த சுகர் சிரப் அடித்து ஃபுல்லாக அடித்து விட்டு அடித்து முடிஞ்சும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அடிச்சுட்டு எடுக்க வேணும். இதை கேக்குக்கு மேலே பூசி பூசைக்குள்ளே நல்ல க்ளீனாயும் நல்ல வடிவாயும் இருக்கும் பார்க்க. அதோட இதில் நாங்கள் பூவும் செய்யலாம், எங்களோட அந்த க்ரீம் மாதிரியே எல்லாமே செய்யலாம். இதில் டேஸ்ட் தான், அதை விட இது குறைவான டேஸ்ட். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் விருப்பமாக இருக்கும். நான் இதுக்கு கலர் சேர்த்து பூ செய்ய போகிறேன். பேக்கரியில் இந்த க்ரீமை தான் கூடுதலாக பாவிச்சு கேக் செய்வினோம். மற்றது இந்த க்ரீம் அடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு முறையும் இருக்குது. அது க்ரீம் தார்தரன்னு சொல்கிற ஒரு பவுடர். அந்த பவுடர் சேர்த்தும் அடிக்கலாம். நான் இந்த முறையில் அடிச்சிருக்கிறேன். கலர் கலந்து வச்சிருக்கிறேன் இந்த க்ரீமில். இது நான் பூ செய்ய போகிறேன். அதோட எல்லாருக்கும் நல்ல ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். இது எனக்கு என் ஃப்ரெண்ட் தந்த டிப்ஸ். இது எனக்கு நல்ல பிரயோசனம் இந்த டிப்ஸ். கேக் செய்கிற ஆட்களுக்கு சரியான ஈஸியான ஒரு இது. நாங்கள் ஒரு ஒரு க்ரீமில் ரெண்டு நொசல் பாவிச்சு வேறு வேறு டிசைன் செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த ஒரு க்ரீம் பேக்குக்கு மேலே, பேக்குக்கு எப்போவுமே எல்லோரும் பேக்குக்கு உள்ளே நொசிலை போட்டு அதுக்கு மேலே தான் க்ரீம் போடுவோம். அப்படி செய்யாமல் பேக்குக்கு மேலே ஒரு நொசிலை வச்சுட்டு அதுக்கு மேலே எம்டி பேக் கொண்டு எடுத்து அதுக்குள்ளே போட்டு ஒரு டிசைன் செய்துட்டு இனி அதை எடுத்துட்டு அந்த நொசிலை வெளியில் எடுத்துட்டு நாங்கள் மற்ற நொசில் திருப்பி வேறு டிசைன் போடுற நொசிலை திருப்ப அதே மாதிரியே வச்சு அந்த எம்டி பேக்குள்ளே வச்சு நாங்கள் மற்ற டிசைன் போடலாம். அப்படி எத்தனை நொசிலும் மாற்றி மாற்றி அந்த ஒரே க்ரீமில் செய்கிறதுன்னு சொன்னால் நாங்கள் ஈஸியாக இது செய்யலாம். வேறு வேறு க்ரீம் செய்கிறேன்னு சொன்னாலும் அதே மாதிரியே ஒவ்வொரு பேக்கில் போட்டுட்டு உள்ளுக்குள்ளே நொசில் போடாமல் அப்படி போட்டு செய்யலாம். இந்த டிப்ஸ் யூடியூப்பில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொன்ன ஒரு டிப்ஸ். இது எல் யாருக்கு பிரயோசனமாக இருக்குதோ இல்லையோ, எனக்கு நல்ல பிரயோசனம். உண்மையில் அந்த ஐசிங் செய்கிறேன்னு சொன்னால் மாற்றி மாற்றி போடக்குள்ளே சரியான கஷ்டமாக இருக்கும். இது சரியான ஈஸி. அவாக்கு பெரிய ஒரு thanks. இந்த டிப்ஸ் உங்களுக்கும் எல்லாருக்கும் நல்ல பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கோ. மற்றது பூ செய்யக்குள்ள பூவின் விளிம்புக்கு வேறு கலர் தேவைன்னு விரும்பினா பேக் ஐசிங் பேக்கில் ஒரு சைட்டுக்கு கலரை பூசிட்டு அதுக்குள்ளே பிறகு க்ரீமை போட்டுட்டு நொசில வச்சு நாங்கள் பூ போட்டால் அந்த பூவின் விளிம்புக்கு நாங்கள் என்ன கலர் பூசினோமோ அந்த கலர் வரும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோட எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.